முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கந்தனுக்கொரு நாள் திருநாள், அந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், நம் வாழ்வில் ஏற்றம் தரும் பெருநாள். வைகாசி விசாக பெருநாள், நம் வாழ்வில் ஏற்றம் தரும் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் பெருநாள். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று வந்து நேற்று வைகாசி விசாகம் சரியாக திங்கட்கிழமை வந்துச்சு. வைகாசி விசாகத்தில் வந்து விரதம் இருந்தோம்னாக்கா நம்ம வாழ்வில் மேலே மேலே ஏற்றம் வரும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்கும். அப்புறம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். ரொம்ப அற்புதமான விசேஷமான நாள். நேற்று எல்லாருமே முருகன் கோவிலுக்கு நம்ம நிறைய எல்லோரும் போயிருப்போம். இது வந்து போக முடியாதவங்களுக்கும், எல்லா கோவிலுக்கும் எல்லோரும் போயிருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் போகாதவங்களுக்கும் இந்த அற்புதமான இந்த காணொளி இன்று நம்ம பார்க்கவிருப்பது. இன்று கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஐந்து தலத்து முருகன் கோவிலை தரிசிக்க போகிறோம். அது எந்தெந்த தலம் முருகன் சொல்லிட்டு நம்ம முதல்ல பார்த்துடலாம். கழுகுமலை முருகன் கோவில் பார்க்கவிருக்கிறோம். அப்புறம் வடபழனி ஆண்டவரோட தரிசனம், அற்புதமான அலங்கார தரிசனம், எட்டுக்குடி முருகனுடைய தரிசனம், அப்புறம் வந்து குன்றக்குடி ஆறுமுகனுடைய வெற்றி வெட்டி வேரில் அழகாக அலங்காரம் பண்ண குன்றக்குடி முருகனுடைய தரிசனம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருமியச்சூரில் லலிதாம்பாளுக்கு நம்ம நெய்க்குள தரிசனம் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக புதுக்கோட்டையில் ஸ்ரீ நைனா ராஜு தண்டாயுதபாணி அந்த கோவிலில் உள்ள சுவாமிக்கே அவ்வளோ அத்தனை அழகாக இருக்குது. அந்த ரத்தின அங்கியில் அலங்காரம் பண்ணி அதில் வந்து நெய் தெப்பக்குள தரிசனம் அற்புதமாக அந்த தரிசனம் பார்க்கவிருக்கிறோம். அப்புறம் வந்து திருப்பரங்குன்றம் பாலபிடேகம், அப்புறம் வயலூர் முருகனுடைய தேர் திருவிழா, இதெல்லாம் வந்து நிறைவாக பார்க்கவிருக்கிறோம். அப்புறம் திருநெல்வேலி ஆறுமுக நயினார் கோவில், அதுக்கப்புறம் வந்து ரத்னகிரி முருகன் கோவில், அது போக வந்து நம்ம வடபழனி கோவில், அப்புறம் வந்து பழனி முருகன் கோவிலோட அத்தஜாம பூஜை, அப்புறம் சிக்கல் சிங்காரவேலரோட தரிசனம், இன்னும் அப்புறம் வந்து பத்துமலை முருகன் கோவிலோட தரிசனம். இப்படி வந்து நம்ம பல்வேறு தலத்தோட முருகனுடைய தரிசனத்தை நம்ம அற்புதமாக பார்க்கவிருக்கிறோம். இதற்கு பின்னணியாக நாம் பார்க்கவிருப்பது பாம்பன் சுவாமிகள் அருளிய அற்புதமான ஒரு போற்றி, பாம்பன் சுவாமிகள் அருளிய போற்றி விண்ணப்பம்.
ஐயனே அரசே போற்றி, அருமறை பொருளே போற்றி, துய்யனே துணையே போற்றி, தூமணி திரளே போற்றி, மெய்யருள் விளைவே போற்றி, வெற்றிவேல் ஏந்து பூவன் கையனே போற்றி, எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்று விண்ணவர் கோன் போற்றி, புரிதவர் தொண்டர்க்கு இன்பம் ஆற்று நல்லழகன் போற்றி, ஆடும் அம்பரியோன் போற்றி, நீற்றினை புனைந்த மேனி நிலவு அருட்குன்றம் போற்றி, சீற்றம் எம்மேற்கொளாவோ சிவ சுப்பிரமணியம் போற்றி, மணி அணி மால் விரிஞ்சல் மற்றுள கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி, பரமனே போற்றி, அன்பர் அணி அடி அலரே போற்றி, ஆக்கினன்கழித்து மாய்க்கும் குணம் உடை அத்தா போற்றி, குமரவேல் போற்றி போற்றி. போற்றி வந்து ஆளும் முஞ்சல் பொன்னடி கமலம் போற்றி, தேற்றுவார் உன்னை அல்லால் திக்கு வேறு இல்லை போற்றி, மாற்று அரும் பிறவி காட்டை மடிக்கமைஞான தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி, எங்குறை தவிர்ப்பாய் போற்றி, பாய் நதி கிடையோன் வாம பாகமே கொண்டான் தன்னை தாய் என உவந்தாய் போற்றி, தனி பரஞ்சுடரே போற்றி, வீகிழா புத்தேல் மாதை வேட்டு மற்றொருத்திக்கு அன்று நாயகன் நானாய் போற்றி, நான் மறை முதல்வா போற்றி, முதலுமாய் நாப்பன் ஆகியே முடிவுமாய் நின்றாய் போற்றி, சததல பாதா போற்றி, சகச்சிர நாமா போற்றி, மதிப்புனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதி என உளவேல் போற்றி, பரஞ்சுடர் கண்ணா போற்றி, கண்ணுமாய் கருத்துமாகி காண்கெழில் எந்தை போற்றி, விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்கருள் தேவே போற்றி, பண்ணவர்க்கு அருள தண்ட பாணியாய் நின்றாய் போற்றி, பண்ணவர்க்கு அருள தண்டபாணியாய் நின்றாய் போற்றி, தன்னருள் கடலே போற்றி, சதுர்முகர்க்கு இறைவா போற்றி, இறைவனே போற்றி, ஆதி எந்தையே போற்றி, வேழுக்கு இறைவனே போற்றி, நீப இனர் அணி சிவனே போற்றி, மறை புகழ் அரிய எம்கள் மாதவமணியே போற்றி, குறைவரு நிறைவே போற்றி, குளிர் சிவ கொழுந்தே போற்றி, கொழுமையில் குளிர்மை போற்றி, குக்குடக் கொடியாய் போற்றி, குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி, தொழுபவர்க்கு அருள்வோய் போற்றி, சுந்தர போற்றி, என்னை முழுதும் அல்பவனே போற்றி, மோன நாயகனே போற்றி, நாயகம் ஆனார்க்கெல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி, தாயென வருவாய் போற்றி, சண்முகத்து அரசே போற்றி, நீ அறிப்பெயரோர்கன்று தெய்வமும் குருவுமான நீ என்னை கலந்து ஆள் போற்றி, நித்தனே போற்றி போற்றி, அம்மா முருகா போற்றி போற்றி, அப்பனே முருகா போற்றி போற்றி, ஓ முருகா போற்றி. ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை மாருதியே போற்றி.
போற்றி என்னரு
கண்ணே கண்ணிருக்கும் மாமணியே போற்றி போற்றி ஓம்.
போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தண்டமிழ் கடவுள் பழனியாண்ட பெருமான் துளி கமலங்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி ஓம்.
ஏறுமயில்
மகிழேறி விளையாடு முகமும்
ஆடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்று கூறுமறியாத வினை தீர்த்த முகமொன்று குன்றுகவே தாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூழலை படைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீயருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
எங்காள் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை
முத்தங்கைராக ஏறாரும் பொற்பலகை எரியிலிருந்து
நாராயணன் அடியார் நான் மரத்தங்க நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராத் அமுதின் அருத்தாலினை பாடி கோடாவின் கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல்
முறாத உத்தர
நிகழ்வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்று ஆனந்தம் ஆனந்தமே என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்றும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே.